கேட்டது கிடைக்கல. எந்த ஆபத்தும் இல்லாமல் கொண்டு வந்து சேர்த்தணும்னு நினச்சி கொண்டு வந்து சேர்த்தாச்சு. சரியா? குழந்தைய வாங்கப்பா, அதுக்கிட்ட இருந்து நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. அது இந்த தாயே வந்து வரமாக வந்திருக்கு. புரியுதா இல்லையா?
சாமி சாமி.
சொல்லிக்க. பிடிச்சிக்கோங்க பின்னாடி.
அக்கா பிடிச்சிக்குங்க.
பிடிப்பா பிடிப்பா.
3 நாள் கழிச்சு வர சொல்லப்பா.
ம்.
அதை அழைச்சி இறக்கி விடணும். தகப்பனா இருக்கு, காலம் குறிச்சிக்கிட்டு இருக்காங்கப்பா.
தெரியுதுமா, அதுதான்.
சரியா? அதனால் நீங்களாம் அந்த தகப்பனாரை வெறுக்கணும்னு உங்கள் வாயினாலேயே எடுத்து விடுறாங்க தெரியுமா?
அப்படிதான் ஆச்சு, அப்படிதான் ஆச்சு.
காலம்
அவங்களுக்கு குறை கிடையாது.
கொஞ்சம் நேரம் சரியில்லை.
3 நாள் கழிச்சு வந்தோம்.
எந்த நேரமும் என்ன வேணுமா நடக்கலாம்.
இப்படி சொன்னீங்கன்னா எப்படி சாமி?
எவ்வளோ சீக்கிரம் இந்த இடத்துக்கு அவனை கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்துரு. கொண்டுட்டு வா, கூட்டிட்டு வா.
நீங்க தான் அதுக்கு வழி வகுக்கணும். அவர் எங்க கேட்க மாட்டேங்கிறாரு.
இல்லைன்னா அவங்க
இந்த காணிக்கையெல்லாம் எல்லாம் கரெக்டாக வச்சுட்டு போங்க. அங்கே சாமி பார்த்துட்டு போகிறவங்க அப்படி வெறுங்கையோடு போயிடாதீங்க. இந்த அம்மனுக்கிட்ட இருக்கிற காணிக்கையை கையில் வாங்க வச்சுட்டு போங்க.
எப்படியாவது நீங்க தான் கொஞ்சம் புத்தி மாத்தி இங்க வர வைக்கிற மாதிரி பண்ணணும் சாமி. நாங்க என்ன பண்றது? எங்களை தான் வெறுத்துட்டாரு.
ஆமாம்,
நாங்க அதை விட வெறுத்து அவர் பேசிட்டோம். எங்க மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேங்கிறாரு.
இந்த அம்மா இன்னைக்கு கொடுக்குற காணிக்கை தான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லுது.
நாங்க என்ன பண்றது? எங்களுக்கு இருக்கிறதே அவர் ஒருத்தர் தான். நீங்க தான் காப்பாத்தி கொடுக்கணும்.
வா,
உங்களால் முடிஞ்சதை அந்த அம்மா என்ன
பாவம் அவரு.
இதை கொடுத்து சீக்கிரம் இந்த இடத்துக்கு வர சொல்லப்பா.
சொல்லுதோ அதுக்கு உங்களால் முடிஞ்சதை காணிக்கை கொடுத்துருவாங்க.
நீ போய் சொல்லு, கண்டிப்பாக வருவான். உனக்கு நேரம் குறித்து வச்சிருக்காங்க. எங்களை எல்லாம் வெறுக்க வைக்கிறாங்க. உன் தாய் கூப்பிடாதப்பா, சரியா?
இங்கே இல்லை, இங்கே இல்லை கண்ணு.
சீக்கிரம் இங்கே கூட்டிகிட்டு வர சொல்லு.
அதை திருப்பி கொடுத்தாங்க, அது வேணாம்.
நீ இதை கொடுத்து கூப்பிடு, கண்டிப்பாக வருவான்.
இது அவர் குடிக்க வச்சு கூட்டிட்டு வந்துடுறதா?
சரியா? கண்டிப்பாக
சரி
அது எடுக்கக்கூடாது.
சீக்கிரம் வர சொல்லு, நான் எடுத்து கொடுக்குறேன்.
அது சொல்கிறேன், அது அங்கே தலையாண்ட வச்சு.
சரி சாமி.